நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா தரமான ஒரு சினை மாட்டோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டோட பல் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு பல்லுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈத்து சினையாக இருக்குதுங்க. மாட்டோட மடிசெட்டு காம்போலத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அருமையாகவே இருக்குங்க. அதாவது மாட்டுக்கார் சொல்கிறத விட காம்பு வரிசை வந்து நம்ம பார்க்கும்போது நமக்கே வந்து தெரியுது. நல்ல காம்பு வரிசை, நல்ல இடைவேளை விட்டு அருமையாக விழுந்திருக்குது. கறக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரியான காம்பு வந்து நல்லா பூக்காம்புன்னு சொல்லலாம், நல்லா பஞ்சு காம்பு மாதிரிங்க. கறக்கிறதுக்கு இந்த காம்பு டைட்டு அந்த பிரச்சனைலாம் எதுவும் இருக்காது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் குணத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். மாடு ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான குணத்தில் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பிடிச்சிக்கலாம் அப்படின்னு இருக்கிறாங்க. மாடு நல்ல எலும்பு கணத்தில் நல்லா ஒரு ஆள் நின்னோமா நின்னோம் அப்படின்னாக்கா ஒரு நம்மளோட நெஞ்சு ஹைட்டுக்கு மாடு நல்லா எலும்பு கணமாக இருக்குது. நல்லா நெட்டு நீளத்தில் நல்லா வளர்ப்பில் ஜம்முன்னு இருக்குது அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்துலேயே ரெண்டு வேளைக்கும் சேர்த்து ஒரு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறந்த மாடு அப்படின்னு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈத்து சினையாக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு லிட்டராக சேர்ந்து தான் வந்து கறக்கும். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க அவங்க சொல்லக்கூடிய ரேட் வந்து ஐம்பத்தி நாலாயிரம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் நம்ம channel பேர் சொல்லி கூப்பிட்டு பேசுங்க, ஏதோ ஒரு கொஞ்சம் அதுலேருந்து அனுசரிப்பு பண்ணி கூட கொடுப்பாங்க. மாடு தண்ணி தீனி மேய்ச்சலுக்கெல்லாம் சூப்பரான மாடு அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாங்க. சிந்து கிராஸ் மாடுங்க. அதே போல் சுழியை பொறுத்த வரைக்கும் நெத்திலையும் ஒரே சுழி தான், முதுகுமேலேயும் ஒரே சுழி தான். ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. சுழி சுத்தமான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரியான கிராஸ் மாடெலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த குழந்தை பாலுங்களுக்கெல்லாம் ரொம்ப வந்து அருமையாக இருக்குங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நாட்டு மாட்டு பால் மாதிரி நல்லா திக்னஸாக ரொம்ப வந்து கெட்டித்தன்மையாக இருக்கும். குழந்தை பாலுக்கு நல்லா இருக்குங்க. அதே போல் இந்த மாடு விற்பனைக்காக வந்துள்ள இடம்னு சொல்லி பார்க்கும்போதுங்க விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அப்படின்ற இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா எஸ்எஃப்ஆர் காலேஜுக்கு பேக் சைடில் தாங்க இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்கு. உங்களுக்கு தேவைன்னா கூப்பிட்டு பேசுங்க. ரேட் முடித்து அட்வான்ஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் நேரில் போய் உங்களோட தரப்பில் இருந்தும் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு கூட தாராளமாக வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக உங்களோட வீட்லேயும் இதே போல் ஆடு மாடுகள் சேல்ஸுக்காக இருக்குது, அதை நம்மளோட யூடியூப் சேனலில் விளம்பரப்படுத்தி நீங்களும் இது போல் விற்பனை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த வீடியோக்கு மேலே ரைட் சைடில் பாருங்கள், மாடுகள் விளம்பரம் செய்ய அப்படின்னு சொல்லி நம்மளோட channel நம்பர் வந்து கொடுத்துருக்கு. இந்த நம்பருக்கு தாராளமாக வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட வீட்டு ஆடு மாடுகளை வீடியோ ஃபோட்டோ எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னாக்கா சிறந்த முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை பண்ணிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.